இது கதையோசை தீபிகா அருண் வழங்கும் அமரர் Kalki எழுதிய Ponniyin Selvan பாகம் 2, சுழற்காற்று, அத்தியாயம் 1, பூங்குழலி. அந்தி நேரம் அமைதி பெற்று விளங்கியது. கோடிக்கரையின் ஓரத்தில் கடல் அலை அடங்கி ஓய்ந்திருந்தது. கட்டுமரங்களும் படகுகளும் கரையை நெருங்கிக் கொண்டிருந்தன. கடலில் இரை தேடச் சென்ற பறவைகள் திரும்பி வந்து கொண்டிருந்தன. கரையில் சிறிது தூரம் வெண்மணல் பரந்திருந்தது. அதற்கு அப்பால் வெகு தூரத்துக்கு வெகு தூரம் காடு படர்ந்திருந்தது. காட்டு மரங்களின் கிளை ஆடவில்லை, இலைகள் அசையவில்லை. நாலா பக்கமும் நிசப்தம் நிலவியது. செங்கதிர் தேவன் கடலும் வானும் கலக்கும் இடத்தை நோக்கி விரைந்து இறங்கிக் கொண்டிருந்தான். மேகத் திரள்கள் சில சூரியனுடைய செங்கதிர்களை மறைக்கப் பார்த்து தாங்களும் ஒளி பெற்று திகழ்ந்தன. கரை ஓரத்தில் கடலில் ஒரு சிறிய படகு மிதந்தது. கடலின் மெல்லிய அலை பூங்கரங்கள் அந்த படகை குழந்தையின் மணித்தொட்டிலை ஆட்டுவது போல மெல்ல மெல்ல அசைத்தன. அந்த படகில் ஓர் இளம் பெண் இருந்தாள். அவளை பார்த்ததும் சேந்தன் அமுதன் தன் மாமன் மகளை குறித்து வர்ணனை செய்தது நமக்கு நினைவு வருகிறது. ஆம், இவள் பூங்குழலியாகத்தான் இருக்க வேண்டும். பெயருக்கு தகுந்தாற்போல் இவள் கூந்தலில் ஒரு தாழம்பூவின் இதழ் அழகு பெற்று திகழ்ந்தது. நீண்ட கரிய கூந்தல் சுருண்டு சுருண்டு விழுந்து அவளுடைய கடைந்தெடுத்த தோள்களை அலங்கரித்தன. கடல் அலைகள் கரையில் ஒதுக்கும் சங்குகள், சிப்பிகள் முதலியவற்றை ஆரமாக்கி அவள் அணிந்து கொண்டிருந்தாள். ஆனால் இவையெல்லாம் அவளுடைய மேனியில் பட்டதனால் தாங்களும் அழகு பெற்றனவே அன்றி அவளை அலங்கரித்ததாக சொல்ல முடியாது. அழகே ஒரு வடிவம் தாங்கி வந்தால் அதற்கு எந்த ஆபரணத்தை கொண்டு அழகு செய்ய முடியும்? பூங்குழலி படகில் ஒய்யாரமாக சாய்ந்து கொண்டு பாடினாள். அவளுடைய கானத்தை கேட்பதற்காகவே கடலும் அலையடங்கி ஓய்ந்திருந்தது போலும், அதற்காகவே காற்றும் வீசி அடிக்காமல் மெல்ல மெல்ல தவழ்ந்து வந்தது போலும், தூரத்தில் தெரிந்த காட்டு மரங்களும் இலையசையாமல் நின்று அவளுடைய கானத்தை கவனமாக கேட்டன போலும், வானமும் பூமியும் அந்த கானத்தை கேட்டு மதிமயங்கி அசைவற்று நின்றன போலும், கதிரவன் கூட அந்த கானத்தை முன்னிட்டே மூலைக்கடலை அடைந்து முழுகி மறையாமல் தயங்கி நிற்கிறான் போலும். தேனில் குழைத்து வானில் மிதந்து வந்த அப்பாடலை சற்று செவி கொடுத்து கேட்கலாம். அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல்தான் பொங்குவதேன், நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் பதைப்பதுமேன், காட்டினில் வாழ் பறவைகளும் கூடுகளை தேடினவே, வேட்டு வரும் வில்லியரும் வீடு நோக்கி ஏகுவரே, வானகமும் நானிலமும் மோனமதில் ஆழ்ந்திருக்க மான்விழியாள் பெண்ணொருத்தி மனத்தில் புயல் அடிப்பதுமேன்.
Sample complete. Ready to continue?